தீபாவளி முற்பணம் மற்றும் மேலதிக கொடுப்பனவுகள் வழங்குமாறு கோரி மொகவந்தலாவை, கிளார்னி, மோரா, தெரேசியா ஆகிய தோட்டங்களைச் சேர்ந்த மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட தோட்ட தொழிலாளர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். தீபாவளி பண்டிகைக்கான முற்கொடுப்பனவை அதிகரிக்குமாறு மலையக அரசியல்வாதிகள் தோட்ட நிர்வாகிகளுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
அரசியல்வாதி என்ன செய்யறாங்க, ஓட்டை வாங்கிட்டு போறாங்க. மலை மலையா வந்து கேட்டாங்க. நான் அவ்வளவு அவ்வளவு ஆளுங்களுக்கு நான் ஏசுனேன், நீ ஓட்டை வாங்கிட்டு போற, எங்களுக்கு சம்பளத்தை பேசினேன். அன்னைக்கு மாசம் எத்தனை? அப்ப அந்த அரசியல்வாதி தேவையா? கம்பெனிக்காரன் தேவையா?
ஓட்டை வாங்குறாங்க. எங்களுக்கு ஓட்டை வாங்கிக்கிட்டு இந்த சம்பள பிரச்சனையை பேசி கொடுக்கல. ஓட்டை வாங்கி கும்பிட்டு ஓட்டை வாங்கிட்டு போயிட்டாங்க. தீபாவளி வருது. தீபாவளி வர்ற நேரத்துல இந்த தீபாவளி அட்வான்ஸும் எங்களுக்கு இன்னும் கொடுக்கல.
தீபாவளி அட்வான்ஸும் எங்களுக்கு கொடுக்கல. புடிச்சு வைக்கிற காசு இது வரைக்கும் கொடுக்கல. இப்படியே செஞ்சுக்கிட்டு இருந்தா நாங்க தீபாவளி பண்டிகையை எப்படி கொண்டாடுறது?
தீபாவளி முற்பணம் மற்றும் ஆயிரம் ரூபாய் சம்பள உயர்வை கோரி அக்கரப்பத்தனை பெரிய நாகவத்தை தோட்ட தொழிலாளர்களும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கொழுந்து மடுவத்திற்கு முன்பாக இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட தோட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
சம்பள பிரச்சனையிலே எங்கள் தோட்ட தொழிலாளர் அனைவருமே போராடி கூட இதுவரையும் ஆயிரம் ரூபாய் சம்பளம் எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் அரசியல்வாதிகள் எங்கள் மத்தியிலே பொய்களை பேசி எங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நூத்தி இருபத்தி ஐந்து ரூபாய் சந்தாவை கொடுத்தும் கூட உங்கள் உங்களிடம் நாங்கள் மண்டியிட்டு நாங்கள் எங்கள் உரிமையை நாங்கள் கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. போராடி தான் எங்களுடைய உரிமையை பெற வேண்டுமா? ஆனால் எங்களுக்கு இந்த தீபாவளி அட்வான்ஸ் குறிப்பிட்ட டைமுக்கு கொடுக்காவிட்டாலும் சம்பளத்தையும் பேசி கொடுக்காவிட்டாலும் நாங்கள் கொடுக்க வேண்டிய சங்கத்தினுடைய சந்தாவை நிறுத்துவதற்கு முடிவெடுத்திருக்கின்றோம் என்பதை அரசியல்வாதிகள் ஆணித்தனமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அரசியல்வாதிகள் எங்களிடம் ஓட்டு வாங்கிக் கொண்டு அவர்கள் சந்தோஷமாக அங்க சொகுசாக இருக்கின்றார்கள். எங்களோட பெருநாள் முற்பணமாவது முன்சரி இதை வாங்கி கொடுப்போம் என்று நினைக்க மாட்டேன். சம்பள பிரச்சனையும் ஒரு தீர்க்கமான முடிவல்ல.
பதினஞ்சாயிரம் ரூபாய் தரதாக அமைச்சர் ராதாகிருஷ்ணன் அறிவிச்சிருந்தார் போன போன நியூஸ்ல. அது இது வரைக்கும் பெறவும் இல்லை. எங்களுக்கு சம்பள பேச்சுவார்த்தை பல தடவை பேசியிருக்காங்க. எல்லாருமே ஆயிரம் ரூபாய் வாங்கி தரேன், இது வரைக்கும் அஞ்சு ரூபா கூட கிடைக்கல.
பதினஞ்சாயிரம் ரூபாய் வாங்கி தரேன்னு சொல்லி அமைச்சர் மார் சொன்னாங்க, அதுவும் கிடைக்கல. பத்தாயிரம் ரூபாய் வாங்கி தரேன்னு சொன்ன அமைச்சர் மார் சொன்னாங்க, அதுவும் இது வரைக்கும் வரை கிடைக்கல. ஆயிரம் ரூபாய் சம்பளமும் கிடைக்கல. நாங்க சந்தா கட்டி இதனால எங்களுக்கு ஒரு பலனும் இல்ல.
இந்த மாதிரி நீங்க செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா தீபாவளி அன்னைக்கு எங்களுக்கு எதுவும் செய்யல கொடுக்கலன்னா நான் கட்டாயமா தீபாவளி அன்னைக்கு கருப்பு தீபாவளி தான் கொண்டாடுவோம், வேலைக்கு போவோம் அன்னைக்கு.
தோட்ட தொழிலாளர்களின் மாத சம்பளத்தில் பிடிக்கப்படும் பண்டிகை கொடுப்பனவு இதுவரை வழங்கப்படவில்லை என தெரிவித்து பெல்மோரல் மற்றும் கிராண்ட்லி கீழ்பிரிவு தோட்ட தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பெல்மோரல் தோட்ட காரியாலயத்திற்கு முன்பாக இடம்பெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டிருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
எங்களுக்கு புடிச்சு வச்ச காசையும் நாங்க தீபாவளி அட்வான்ஸ் மட்டும் தான் நாங்க கேக்குறோம். நாங்க ஒண்ணு துரைகிட்ட பிச்சை கேட்க வரல, அவர்கிட்ட இருந்து நாங்க அவர்கிட்ட சொத்தை கேட்கல. நாங்க வேலை செஞ்ச காசை எங்களுக்கு கொடுக்க சொல்லுங்க.
எந்த ஒரு காசு வாங்கினாலும் போராடி போராடி இந்த ஸ்டேட்ல வாங்குறதா இருக்கு. இதுக்கு ஒரு தீர்வு எங்களுக்கு வேணும்.
தீபாவளி பண்டிகை கொடுப்பனவை வழங்குவதாக தோட்ட அதிகாரி வழங்கிய உறுதிமொழியை அடுத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் கலைந்து சென்றதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார்.